சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான்கட்கே உலகு. நாவால் அறியப்படும் சுவை, கண்ணால் காணப்படும் காட்சி, தோலால் உணரப்படும் தொடு உணர்ச்சி, காதால் அறியப்படும் ஓசை, மூக்கால் நுகரப்படும் மணம் என வரையறுக்கப்பட்ட ஐம்பொறிகள், ஐம்புலன்கள் ஆகியவற்றின் நுண்மையான தன்மைகளை பகுத்தறிந்து உணர்ந்துள்ளவனிடம்தான் உலகப் பொருள்களும் உயிர்களும் கட்டுப்பட்டு அடங்கி நிற்கும்.
रागद्वेषवियुक्तैस्तु विषयानिन्द्रियैश्चरन्। आत्मवश्यैर्विधेयात्मा प्रसादमधिगच्छति।
விருப்பு வெறுப்பற்றனவும் ஆத்மவசப்பட்டவனும் ஆகிய இந்திரியங்களால் விஷயங்களில் உலவுகின்ற மனவேந்தன் மனத்தெளிவு அடைகிறான். ஸ்ரீமத் பகவத்கீதை இரண்டு அறுபத்தி நான்கு.